தமிழ்நாட்டில் வந்து இந்த திமுக வந்து வெற்றி பெற்றிருக்குது தொடர்ந்து அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து திமுக வந்து நல்லாட்சி கொடுக்குதா அப்படின்னா அது கிடையாது. இல்லை திமுகவுடைய திட்டங்களால தொடர்ந்து வெற்றி பெறுதா அப்படின்னா அதுவும் கிடையாது. இல்லை திமுகவுடைய கூட்டணி பலத்தினால வெற்றி பெறுதான்னா அதுவும் கிடையாது. திமுகவுடைய பார்த்தீங்கன்னா தொடர் வெற்றி காரணமே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு மட்டுமே தான். அதாவது பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜக எதிர்ப்பை இன்னும் தீவிரப்படுத்தியிருக்குது திமுக. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என மூணு தேர்தல்களை பாஜக எதிர்ப்பு என்ற அஸ்திரத்தை முன்வைத்து மட்டுமே தான் வெற்றி பெற்றது திமுக. நான்காவது முறையாக பார்த்தீங்கன்னா அதே அஸ்திரத்தை பயன்படுத்தி மீண்டும் வெற்றி பெற விரும்புகிறது. அதற்காக பாஜக எதிர்ப்பை இன்னும் கூர்த்திட்டு இருக்கிறது. அதாவது பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது தேர்தல் வெற்றி மட்டுமல்ல, மேலும் பல காரணங்களுக்காக பாஜக எதிர்ப்பை திமுக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பயன்படுத்துது. குறிப்பாக வந்து அதிமுக எதிர்கொள்ளவும் பாஜக எதிர்ப்பை தான் பயன்படுத்துது. விஜய் வந்து அதிமுக பக்கம் போகாமல் இருக்கவும் பாஜக எதிர்ப்பை தான் பயன்படுத்துது. திமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது குழப்பம் வந்துச்சுன்னு அதை தடுக்கவும் பாஜக எதிர்ப்பு தான் இவங்களுக்கு வந்து பயன்படுத்துது. அதுபோல் வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெற பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பாஜக எதிர்ப்பு தான். அதாவது நீங்கள் எல்லாம் எனக்கு ஓட்டு போனால் பாஜக உள்ளே வந்துடும், அப்புறம் பார்த்துக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவனை ஏமாற்றி வச்சிருக்கானோ. அதே போல் திமுக கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களை கேட்காமல் இருக்கவும் பாஜக எதிர்க்க தான் பயன்படுத்துது. அப்படியே கேட்டாலும் அதை சமாளிக்கவும் திமுக கையில் வைத்திருப்பது பாஜக எதிர்ப்பு மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. மேலும் சிறிய கட்சிகள் வந்து அதிமுக பக்கம் போகாமல் தடுக்க தீவிர பாஜக எதிர்ப்பு அப்படி தான் பயன்படுத்துது. திமுக அரசு மீதான ஆன்டி இன்கம்பன்சியை சரி கட்டவும் திமுக நம்பி இருப்பதும் பாஜக எதிர்ப்பு மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லாத பாஜக இந்த திமுக பா கொடுத்த வாக்குறுதிகளை ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பார்த்தா தைரியமாக சந்திக்க போகுது. நாங்கள் இரநூறுக்கு இரநூறு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறுவோம், மீண்டும் வந்து ஆட்சி தக்க வைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா திமுகவுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை பாஜக எதிர்ப்பு தான். திமுக ஆட்சி நோக்கி எந்த கேள்வியும் கேட்காமல் இருக்கவும், அப்படியே கேட்டாலும் எந்த கேள்விக்கும் பதிலும் சொல்லாமல் மொத்தமாக வண்டியை வந்து பாஜக பக்கம் திருப்பினாலும் இந்த திமுக காரணம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஒருவேளை ஜெயிச்சு ஆட்சி தக்க வச்சா கூட எதுவும் இங்கே மாற போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவனு தேர்தலுக்கு பார்த்தா தயாராகிட்டானோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இப்போ நகர ஆரம்பிச்சிட்டானோ. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுக்கு போனாலும் தமிழ்நாட்டை எதுவும் மாறப்போதில்லை. வழக்கம் போல் இதே பார்த்தீங்கன்னா லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி குடும்ப ஆட்சி, இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆட்சியின் குறைகளை கையாலாக தனத்தை மறைத்துக் கொள்வது திமுக அந்த பாஜக எதிர்ப்பு மூலயமா. அதற்கு திமுகவினோட ஊடக பலமும் திமுகவுக்கு முட்டுக் கொடுக்குற தற்கொலைகளும் அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டணி பலமும் தான். எதிர்கட்சிகளும் ஒற்றுமையின்மையும் பார்த்தீங்கன்னா திமுகவோட இந்த பிரச்சாரத்துக்கு பெருமளவில் உதவுதுங்க. பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்துவதன் மூலம் ஒவ்வொரு முறையும் பாஜகவை தனிமைப்படுத்துவதை சரியாக செய்கிறது திமுக. இதன் மூலம் பாஜக கூட்டணி ஒரு சுமை என்ற எண்ணத்தை அதிமுக கட்சிக்காரன்ட்டே உண்டாக்கி வச்சிருக்குங்க இந்த திமுக. அதை உண்மையாக சரியாக பண்ணியிருக்குதானோ இந்த திமுக. அதாவது வராத விஜய்க்காக ஏக்கத்துடன் காத்திருக்கானோ இந்த அதிமுக. ஒருவேளை பாஜக கழட்டி விட்டு நீங்கள் வாங்க நான் விஜய் வந்து சேர்ந்துக்கிட்டேன்னு சொன்னால் கூட சந்தோஷமா உன்னை வந்து பாஜக வந்து கழட்டி விட்டுருவானோ அதிமுக.
அதாவது ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து நம்ம வந்து ஆட்சிக்கு வரலான்னு பரவாயில்ல, ஆனால் பாஜக மட்டும் வளர்ந்து விடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா த கண்ணு கருத்துமாக இருக்க நம்ம எடப்பாடி பழனிசாமி கடந்த ஆறு வருடமாக பாஜக எதிர்ப்பை பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி எழுப்பிருக்கு இங்கே திமுக. இந்திய எதிர்ப்பு, நிதி பிரச்சனை, டீலிமிட்டேஷனு, வடக்கு தெற்கு, மாநில உரிமை, ஜிஎஸ்டி, சிஏஏ, சிறுபான்மையினர் பாதுகாப்பு என ஒவ்வொரு விஷயமாக பார்த்தீங்கன்னா இந்த திமுக அடுத்த ஐந்து மாதத்துக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.